விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. மகன் தன் சொந்த தந்தையால் கொல்லப்பட்டான் என்பதை தாயால் நம்ப முடியவில்லை. இதனால் ஒவ்வொரு நாளும் அவர் அழுகிறார் என்று 6 வயது சிறுவன் தேவேக்ஷன் தாத்தா இதனை கூறினார். ஜம்பூலில் தேவேக்ஷன் உடல் கண்டெடுக்கப்பட்ட பிறகு அவர் இன்னும் சோகமாக உள்ளார். குழந்தையின் மரணம் சொந்த தந்தையால் ஏற்பட்டது என்பதை அவரால் நம்பவே முடியவில்லை. தேவேக்ஷன் மரணம் முழு குடும்பத்திற்கும் அதிர்ச்சியாக உள்ளது. அதுவும் ஒரு நெருங்கிய குடும்ப உறுப்பினரால் அவரின் மரணம் ஏற்பட்டுள்ளது என்பது பெரிய அதிர்ச்சியாக உள்ளது. பொதுவாக இது போன்ற வழக்குகளை பற்றி நாம் கேள்விப்படும் போது எங்களுக்கு அனுதாபம் ஏற்படுகிறது. ஆனால் இன்று அது எங்கள் குடும்பத்திற்கு நடந்தது. சந்தேக நபர் ஒரு வெளியாட் அல்ல, ஆனால் அவரது சொந்த தந்தை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்வது கடினம் என்று அவர் கூறினார். இங்குள்ள ரெம்பாவ் மருத்துவமனையின் தடயவியல் மருத்துவ பிரிவில் குடும்ப உறுப்பினர்கள் தேவேக்ஷன் பிரேத பரிசோதனைக்காக காத்திருந்ததால் அங்கு சூழல் மிகவும் சோகமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.